இதான் மக்கள்ஸ் பேக்கு, பின்னாடி வண்டி. முதல்ல நம்பர் சொல்லிடுறேன். டிஎன் ஜூம் பண்ணுறேன் பார்த்துங்க. TN 38 F 1201 fancy number தான் மக்கள்ஸ். நம்பர் எல்லாம் லிங்க் கொடுக்குறேன், அதில் வந்து பர்சனலாக மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக நம்ம பேசலாம். வண்டியோட விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் செலவு பண்ணது எல்லாமே உங்கள்கிட்ட ஓப்பனாக சொல்லிடுறேன். கிட்டத்தட்ட ஒரு 5000 ரூபாய்க்கு பக்கம் செலவு பண்ணியிருக்கேன் மக்கள்ஸ். ஃபேன் ஆன் பண்ணிக்கலாங்களா? இங்கே பாருங்க, தெரியுதுங்களா? இது ஆடுது பார்த்தீங்களா? இப்போ ஆடலைங்களா? இப்போ ஆடுது. ஃபேன் ஓடுறதுக்காக சத்தம் கேட்கும் உங்களுக்கு, இருந்தாலும் வெளியே நாய்ஸ் அடிக்குது, அதனால் அந்த. வணக்கம் மக்களே, இது உங்கள் MS YouTube channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தமிழ்லைன் டைட்டிலும் பாட்டு வந்திருப்பீங்க. ஆமாம் மக்கள்ஸ், இன்றைக்கி ஒரு கார் சேல்ஸ் வீடியோ தான் பார்த்துட்டு நம்ம போட போகிறோம். காரில் தான் உட்காந்துருக்கேன் நான். காரை பற்றி நான் ஃபுல் டீட்டெயில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த கார் காற்று வேறு அடிக்குது மக்கள்ஸ், இந்த டோர் வேறு வந்துக்கிட்டே இருக்குது. இந்த காரு யாரோடது, என்ன நீங்கள் கார் ஏதாவது வாங்கி சேல்ஸ் பண்ணுறீங்களா இல்லை அந்த மாதிரியா என்ன இது எல்லா டீட்டெயிலும் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். தெளிவாக தெரியாதுன்னு இல்லையான்னு தெரியல, நான் நின்றுக்கிறேன் மக்கள்ஸ். ஓகேங்களா? இந்த கார் வந்து நான் தான் ஓட்டிகிட்டு இருந்தேன். ஒரு 20 டேஸாக நான் தான் ஓட்டிகிட்டு இருந்தேன். இந்த எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சேல்ஸுக்காக எடுத்தது இந்த வண்டி. சேல்ஸுக்காக எடுத்து ஒரு 20 டேஸ் நான் தான் ஓட்டி, நான் வச்சுக்கலான்னு சொல்லி முடிவில் ஓட்டிகிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து நம்மளுக்கு பட்ஜெட் ப்ராப்ளம், அமௌண்ட்டு பிரச்சனைனால அந்த வண்டியை நான் கொடுக்குறேன். வண்டி வந்து சூப்பராக இருக்குது மக்கள்ஸ். இன்ஜின் தெளிவாக இருக்குது. 4 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 4 ஓனர்னோடனே நீங்கள் நினைப்பீங்க வண்டி அப்போ நல்லா இருக்காது, காற்றடிக்கும் மக்கள்ஸ், கொஞ்சம் நாய்ஸ் இதாக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. 4 ஓனருங்கிறப்போ வண்டி நல்லா இருக்காது, போட்டு தட்டியிருப்பாங்க அப்படின்னு தான் எல்லோரும் நினைப்போம். நீங்கள் மட்டும் இல்லை, நானுமே அப்படி தான் நினைப்பேன், எல்லாருமே அப்படி தான் நினைப்பாங்க கூட. ஆனால் இன்ஜின் சூப்பராக இருக்குது, தெளிவாக இருக்குது. வண்டி மாடல் வந்து 98 மாடலு, மாருதி 800, 4 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 2023ஓட எஃப்சி இன்சூரன்ஸ் முடிஞ்சதுங்க மக்கள்ஸ். 7வது மாதமோ 8வது மாதமோ நினைக்கிறேன். நீங்கள் எடுத்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸு கண்டிப்பாக எடுத்து தான் ஆகணும். வண்டி சூப்பராக இருக்குது, இன்ஜின் தெளிவாக இருக்குது, இன்டீரியர் நீட்டாக இருக்குது, பாடி பெயிண்டிங் எல்லாமே நீட்டாக இருக்குது. நீங்கள் பெயிண்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. எடுத்துகிட்டு போய் ஒரு வாட்டர் சர்வீஸ் மட்டும் பண்ணி அப்படியே எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே காமிச்சிக்கலாங்க. நான் எங்கள் ஏரியாவில் வந்து பழனி லைனில் வந்து எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கிறதுக்கு 8500 ரூபா கேட்டாங்க. வாட்டர் சர்வீஸ் மட்டும் பண்ணிவிட்டு வாங்க, எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே எடுத்துக்கலாம், 8500 ஆகும்னு சொன்னாங்க. நான் வச்சுக்கலாங்கிற பிளானில் தான் எடுத்தது. ஆனால் வந்து என்னடா ஆச்சுன்னா அமௌண்ட்டு பிரச்சனை, இப்போது அமௌண்ட் ரொம்ப டைட் ஆகிக்கிச்சு. ஆனால் அந்த காரணத்தினால வந்து வண்டியை சேல் பண்ணுற மக்கள்ஸ் யாருக்காவது வேணுங்கன்னா பின்னாடி கார் தொடச்ச துணி காய்ஞ்சிட்ருக்கு, வேறு எதுவும் இல்லை, நீங்கள் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். கார் இப்போ தான் ஒரு வாட்டர் சர்வீஸ் பண்ணேன், உங்களுக்கு வீடியோவில் காட்டுறதுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வாட்டர் சர்வீஸ் பண்ணேன். உங்களுக்கு இங்கே நிழலில் காட்டினா இப்போ வெயிட்லிஸும் நல்லா தெரியுமா இல்லையான்னு தெரில. நான் கொஞ்சம் அப்படியே தள்ளி நிப்பாட்டி கூட நீட்டாக காட்டுறேன் உங்களுக்கு. வாங்க மக்கள்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
இதான் மக்கள்ஸ் பேக்கு, பின்னாடி வண்டி. முதல்ல நம்பர் சொல்லிடுறேன். டிஎன் ஜூம் பண்ணுறேன் பார்த்துங்க. TN 38 F 1201 fancy number தான் மக்கள்ஸ். நம்பர் எல்லாமே சூப்பராக இருக்குது. அதே மாதிரி இன்டீரியரும் நல்லாயிருக்கும். மேலே வந்து உங்களுக்கு பெயிண்ட்டு பெருசாக ஒன்றும் போகல, ஃபுல்லாக காட்டுறேன் பாருங்களேன். இதான் பேக் சீட்டு. அது வந்து மஞ்சள் கலர் பை இருக்குது மக்கள்ஸ். பைய எட்டு வந்தேன், அது பை இருக்குது. உள்ள இன்டீரியர் பார்த்துங்க, தெளிவாக இருக்கும் மக்கள்ஸ். எந்த இதுவும் இல்லை. எடுத்து கிட்டத்தட்ட ஒரு 5 ரூபாய்க்கு பக்கம் நான் செலவு பண்ணியிருக்கேன். வச்சுக்கலாங்கிற ஐடியாவில் தான் நான் செலவே பண்ணேன். ஆனால் வந்து கொஞ்சம் அமௌண்ட்டு பிரச்சனைனால கொடுக்குற நிலைமை ஆகிப்போச்சு. இங்கே பாருங்கள், செட்டு புதுசாக போட்டிருக்க மக்கள்ஸ். இங்கே பாருங்க, பார்த்தா தெரியும். செட்டுக்கு மட்டுமே 2500 ரூபாய்க்கு மேலே வந்துச்சுங்க. ஸ்டேரிங்கு, முள்ள இன்டீரியரு எல்லாமே நீட்டாக தெளிவாக இருக்கும். அந்த சைடு பாருங்கள், ஜூம் பண்ணி காட்டுறேன். இப்போ தான் ஒரு கழுவு கழுவுனுங்க. வண்டி ஜம்முன்னு இருக்குது. கழுவுனாலும் மட்டும் இல்லை, எப்பயுமே வண்டி சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, வண்டி ஃபுல் அண்ட் வியூ. எந்த வேலையுமே இல்லைங்க. டென்ட் அண்ட் ஸ்க்ராட்ச் எதுவுமே கிடையாது. ஒரே இடத்துல மட்டும், இந்த இடத்துல உங்களுக்கு தெளிவாக காமிச்சிடுறேன். இந்த இடத்துல மட்டும் முன்னாடி பேனட்டுக்கு பக்கத்தில் ஒரே ஒரு இந்த சைடில் மட்டும் பெயிண்டிங் போயிருக்கு. அதுவுமே ஸ்டிக்கரை ஒட்டிடுவேன். நீங்கள் ஒட்டலைனாலும் உங்களுக்கு வேணாம், ஒட்ட வேணாம்னு சொன்னாலும் ஒட்டலை மக்கள்ஸ். நீங்கள் எடுத்துகிட்டு போய் ஒட்டிக்கலாம் தாராளமாக. முன்னாடி பார்த்துங்க, ஃப்ரண்ட் வியூவு. இதான் வண்டி, ஜம்முன்னு இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. எல்லாமே புது கார்பெட்ரு, ஜெட்டு எல்லாமே புதுசு போட்டிருக்கேன். வண்டி தரமாக ரெடி பண்ணி வச்சேன். என்னோட இதுக்காக நம்ம யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம்ல, அதுக்கு வீடியோஸ் எடுக்க எல்லாத்துக்குமே. ஆனால் வந்து அமௌண்ட் சூழ்நிலைனால கொடுக்குற கண்டிஷன் ஆகி போச்சு. இந்த சைடு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க, எப்படி இருக்கு. சும்மா ஜம்முன்னு இருக்கு பாருங்க. இன்டீரியர் நீட்டாக இருக்குது, தெளிவாக இருக்குது, இன்ஜினும் சூப்பராக இருக்குது. நான் பேனட் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். டயருக்கு போயிடலாங்களா? டயரு பார்த்தீங்கன்னா 75% பார்த்துக்குங்க. 75% முன்னாடி ரெண்டு டயருமே, அந்த டயருமே காட்டுறேன் உங்களுக்கு. ரெண்டு டயருமே பார்த்தீங்கன்னா 75% இருக்குது. அது மண் கழுவுனனால மண் அடிச்சிருக்குது. பேக் டயர் வந்து பார்த்தீங்கன்னா 50%. இந்த டயரும் பேக் டயர் ரெண்டுமேங்க 50% இருக்குதுங்க. பின்னாடி ரெண்டுமே, ஃப்ரண்ட் ரெண்டுமே 75%, பேக் ரெண்டுமே 50%. வண்டி நீட்டாக இருக்குங்க, தெளிவாக இருக்குதுங்க. புக்கு வந்து லைஃப் ஸ்டைல் இருக்குங்க. கார்டு வந்து ஸ்மார்ட் கார்டு பண்ணிட்டாங்க புக்கு. வண்டி சூப்பராக இருக்குங்க. இவருக்கு பேனட் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இங்கே பாருங்க மக்கள்ஸ், ஜம்முன்னு இருக்குது பாருங்க. எந்த ஒரு இதுவுமே இருக்காது, நீட்டாக இருக்குங்க. ஜம்முன்னு வேலை பார்த்துருக்குது எல்லாமே. வண்டியில் எந்த குறையுமே இல்லை. எடுத்தால் நீங்கள் லாங்கு எங்கேருந்து வந்தாலும் சரி, சென்னையிலேருந்து வந்தாலும், மதுரையிலேருந்து வந்தாலும், சேலத்துலேருந்து வந்தாலும், கோயம்புத்தூர்லேருந்து வந்தாலும், ஆல்ரெடி வந்து வண்டி ரீசேஷன் கோயம்புத்தூர்.
எங்கேருந்து வந்தாலும் பரவாயில்ல மக்கள்ஸ், வண்டி தாராளமாக ஓட்டிகிட்டு போகலாம். எந்த பிரச்சனையுமே இல்லை வண்டியில். எஃப்சி இன்சூரன்ஸ் தவிர்த்து வேறு எந்த பிரச்சனையுமே கிடையாது. பேட்ரி புது பேட்ரி, கார்டோடு இருக்குது. அந்த கார்டு கூட உள்ளே இருக்குது, நான் எடுத்து காட்டுறேன். புது பேட்ரி நான் எடுக்கும் போதே போட்டு கொடுத்துருந்தாங்க. என்ன கம்பெனின்னு பார்த்துக்குங்க. புது பேட்ரி. மற்றபடி எல்லாமே நீட்டாக இருக்குது. எல்லாமே இதில் ஒன்றும் வேலை பார்க்க வேண்டிய அவசியம் எதுவுமே இல்லைங்க. இன்ஜின் ஆயில் மாற்றிருக்கு. கார்பரேட்டரில் ஜெட்டு ஸ்ப்ளோட்டு எல்லாமே புதுசு போட்டிருக்குதுங்க. உங்களுக்கு எந்த வேலையுமே கிடையாதுங்க. வண்டி எடுத்தால் ஜம்முன்னு ஓட்டிகிட்டு போயிடலாம். பேனட் க்ளோஸ் பண்ணிக்கலாம் இருங்க. அடுத்து வந்து அந்த பேட்ரி இது காட்டுறேன்னு சொன்னாங்க இல்லையா, பேட்ரி கார்டு. உங்களுக்கு பேட்ரி இப்போ தான் புதுசு போட்டிருப்பாங்க. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, நான் உங்களுக்கு எடுத்தே காட்டுறேன். இந்த பாருங்க மக்கள், தெரியுதுங்களா? பேட்ரி வந்து புதுசு போட்டிருக்காங்க. புது பேட்ரி, வாரண்டி கார்டோடு இருக்குது. டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இருங்க, இது சரியாக தெரில, எடுத்து காட்டுறேன். பேப்பர் வெளியே எடுத்து காட்டுறேன். இதில் போட்டிருக்காங்க மக்கள்ஸ், பட்டு தெளிவாக தெரியல. கேமராவில் நேரில் பார்க்கும்போது தெரியுது, கேமராவில் தெரியுதா தெரியல. சீலோடு இருக்குது, இங்கே பார்த்துக்குங்க. பேட்ரி புது பேட்ரிங்க, ஜம்முன்னு இருக்குது வண்டி. சூப்பராக நீட்டாக வேலை பார்த்து வச்சுருக்குறேங்க. மக்கள்ஸ், டிக்கி ஓப்பன் பண்ணி காட்ட மறந்துருப்பேன், சாரி, மன்னிச்சுக்குங்க. சரி விடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா நம்ம என்ன பெரிய ப்ரொஃபஷனல் சேல்ஸ்மேனா கிடையவெல்லாம் கிடையாது. ஏதோ நம்ம வண்டி யூடியூப்பில் போட்டு சேல்ஸ் பண்ணுறோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஒரு ப்ரொஃபஷனல் சேல்ஸ்மேனுன்னா கண்டிப்பாக அதெல்லாம் தெரியும், எதை எதை காட்டணும் எதை எதை காட்டக்கூடாது அப்படின்லாம். நமக்கு அதெல்லாம் தெரியாத மக்கள், நம்மளுக்கு தெரிஞ்ச அளவுக்கு இவ்வளோதான் காட்டிடலாம். இந்த பாருங்கள், பாக்ஸ் வந்து புது பாக்ஸு இது எல்லாமே. இது இந்த பாக்ஸ் மட்டுமே கிட்டத்தட்ட 600 ரூபா வந்துச்சு ஒரு பாக்ஸு. 2 பாக்ஸ் போட்டிருக்கு. இந்த கழுவுனால தண்ணியெல்லாம் மேலே போட்டுருந்துச்சு. செட்டை உங்களுக்கு போட்டு காட்டுறேன், F8 எப்படி இருக்குன்னு பாருங்கள். காப்பிரைட் வராத இருந்தால் சரி. மகள்ஸ் பாட்டு பார்த்துருப்பீங்க, அதுக்கு மேலே போட்டால் காப்பிரைட் வந்துடும். செட்டு பாருங்கள், ஜம்முன்னு இருக்குது வண்டி. இங்கே பாருங்கள், பின்னாடி இருந்து பார்த்தா எப்படி இருக்குன்னு பாருங்கள், வியூ செமையாக இருக்கும். வண்டி தரமாக இருக்கும் மக்கள்ஸ். நான் எடுத்து ரெடி பண்ணலான்னு சொல்லி இவ்வளோ இதாக எடுத்தேன், கடைசியில் அது வந்து இப்படி ஆயிடுச்சு. க்ளோஸ் பண்ணிக்கலாம் டிக்கியை. நான் ஸ்டார்ட் பண்ணி அந்த வண்டியோட பீட் வந்து எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன் வாங்க மக்கள்ஸ். இதான் பாருங்கள் டிஸ்பிளே. கிலோமீட்டர் எவ்வளோ ஓடி இருக்குன்னு சொல்ல மறந்துருப்பேன், சாரி. மீண்டும் மீண்டும் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். 41,856, 41,856. நான் கோயம்புத்தூரில் தான் வண்டி எடுத்தது. கோயம்புத்தூர்லேருந்து கொண்டு வந்தேன். கொண்டு வந்துட்டு அப்படியே இங்கே வந்து பழனி நம்ம 2-3 வாட்டி போயிட்டு வந்தோம், அவ்வளோதான் தவிர வேறு எங்கேயுமே போகல. வண்டி சூப்பராக இருக்குது. அப்புறம் வந்து மெயின் முக்கியமான விஷயம், ஏசி ஒர்க் ஆகாது. ஏசி இப்போ வந்து பெல்ட்டு போட்டு, அப்புறம் வந்து மக்கள்ஸ் ஏசி ஒர்க் ஆகாது. ஏசி வந்து என்ன பண்ணணும்னா பெல்ட்டு போட்டு டாப் அப் பண்ணணும். பெல்ட்டு போட்டு டாப் அப் பண்ணால் மட்டும்தான் ஏசி ஒர்க் ஆகும், இல்லாட்டி ஒர்க் ஆகாது. ஏசி ஒர்க் ஆகலை. ஃபேன் ஓடும் மக்கள்ஸ். ஃபேன் உங்களுக்கு போட்டு காட்டுறேன் பாருங்கள்.
ஃபேன் ஆன் பண்ணிக்கலாங்களா? இங்கே பாருங்க, தெரியுதுங்களா? இது ஆடுது பார்த்தீங்களா? இப்போ ஆடலைங்களா? இப்போ ஆடுது. ஃபேன் ஓடுறதுக்காக சத்தம் கேட்கும் உங்களுக்கு, இருந்தாலும் வெளியே நாய்ஸ் அடிக்குது, அதனால் அந்த மாதிரி காட்டினேன். ஓகே மக்கள், ஸ்டார்ட் பண்ணிடலாங்களா? ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸ்டார்ட் பண்ண உடனே எப்படி இருக்கு பாருங்க. இன்ஜின் ஓடுறது உங்களுக்கு சத்தம் கேட்குதா? சத்தம் கேட்குதா? சைலண்ட்டாக இருக்கு மக்கள். இன்ஜின் வண்டி ஆன்ல இருக்கா இல்லையானு தெரில. இங்கே பாருங்க, நாய்ஸ் கேட்டீங்கல்ல, சூப்பராக இருக்கு மக்கள்ஸ். வண்டி ஸ்டார்ட்ல இருக்குதா ஆஃப்ல இருக்கானே தெரியாது, அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது. அவ்வளோ ஸ்மூத்தாக ரெடி பண்ணேன் நான், அவ்வளோ பக்காவாக ரெடி பண்ண மக்கள்ஸ். அவ்வளோ சூப்பராக இருக்குது. இன்ஜின் பாருங்க, நாய்ஸ் எப்படி இருக்கு பாருங்க. அவ்வளோ நீட்டாக ரெடி பண்ண வண்டியை ஆனால் வந்து மனசு கஷ்டத்தோட கொடுக்குறேன். ஓகே மக்கள்ஸ், நம்ம சப்ஸ்கிரைபர் ஆகி யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு ஓட்டி பழகிறதுக்கு, ஒரு லோக்கலில் ஓட்டிக்கிறதுக்கு சூப்பரான வண்டி, அருமையான வண்டி எடுத்துக்கோங்க கண்டிப்பாக. மேலெல்லாம் பார்த்துருப்பீங்க, மேலே எல்லாமே நீட்டாக இருக்குது. நான் காட்ட வேண்டிய அவசியமே இல்லை, பார்த்துக்குங்க. டாப்பு எல்லாமே கீழே அதே மாதிரி பிளாட்ஃபார்ம் எல்லாமே நீட்டாக இருக்குது. எந்த செலவும் இல்லை. எடுத்தால் நீங்கள் பாட்டு ஓட்டிட்டு போயிட்டே இருக்கலாம், வேறு எந்த வேலையுமே இல்லை. வண்டி ஜம்முன்னு இருக்குது. ஓகே மக்கள்ஸ், யாராவது தேவைப்பட்டால் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். யாருக்காவது கார் வேணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட் பாக்ஸ்லேயும் லிங்க்கு கொடுக்குறேன். நான் என்னோடய இன்ஸ்டா ஐடியோட லிங்க்கு கொடுக்குறேன். அதில் வந்து பர்சனலாக மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக நம்ம பேசலாம். வண்டியோட விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் செலவு பண்ணது எல்லாமே உங்கள்கிட்ட ஓப்பனாக சொல்லிடுறேன். கிட்டத்தட்ட ஒரு 5000 ரூபாய்க்கு பக்கம் செலவு பண்ணியிருக்கேன் மக்கள்ஸ். அதெல்லாம் இன்றைக்கி பார்த்தோம்னா அந்த வண்டி அந்த விலைக்கெல்லாம் போகாது. அதனால் வந்து நம்ம செலவு பண்ணிட்டோம், சரி இருந்தாலும் அது கேட்க முடியாது. வண்டியோட எஃப்சி இன்சூரன்ஸ் இருந்துச்சுன்னா நல்ல விலைக்கு போகும், எல்லோரும் தெரிஞ்சது தான். இன்றைக்கி உள்ள ரீசன் ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த வண்டியோட ப்ரைஸு நாம் சொல்கிறது 44 ரூபா சொல்கிற மக்கள்ஸ். நம்ம சப்ஸ்கிரைபராக இருந்தீங்கன்னா, மேபி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இருந்தீங்கன்னா ஒரு 1000 ருபீஸ் டிஸ்கவுண்ட்ஸ் இருக்குது. 43 ரூபாய்க்கு ஃபைனலாக கொடுத்துடலாம் மக்கள்ஸ். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. இதில் பெரிய அளவு ரேட்டெல்லாம் நான் சொல்லலை, கம்மி பண்ணி தான் சொல்லியிருக்கேன். நான் எடுத்ததே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 38 ரூபாய்க்கு பக்கம் வந்துருச்சு. நான் ஒரு 5 ரூபா பக்கம் செலவு பண்ணியிருப்பேன். நான் செலவு பண்ண காசு இப்போ எவ்வளோ கேட்குறேன்னா உங்கள்கிட்ட ஒரு 5 ரூபா தான் கேட்குறேன். ஏன் அப்படின்னா நம்ம 5000 ரூபா பக்கம் செலவு பண்ணிட்டோம், 10,000 ரூபா எனக்கு நட்டமாகுது. 5 ரூபா வந்தாலும் பரவாயில்ல தான் நம்ம, ஏன்னா நம்ம இதுக்கு எடுத்து நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நான் ரெடி பண்ணேன். இருந்தாலும் வந்து அது செயல்படுத்த முடியல, அமௌண்ட்டு கொஞ்சம் பிரச்சனையாயிருச்சு. அதனால் மக்கள்ஸ் காரை கொடுக்குறேன். யாராவது வேணும்னா கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட் பாக்ஸ்லேயும் நான் இன்ஸ்டாவோட நான் வீடியோ பக்கத்துலேயே போடுறேங்க, நான் வீடியோலேயே போடுறேன். இன்ஸ்டாவோட ஐடியா தரேன். எங்கள் பர்சனலாக வந்து மெசேஜ் பண்ணுங்கள், கான்டாக்ட் நம்பர் தரேன். அதுக்கப்புறம் பேசலாம் மக்கள்ஸ். எங்கே இருந்தாலும் கூப்பிட்டாலும் பரவாயில்ல, நம்ம சப்ஸ்கிரைபராக இருந்தாலும் பரவாயில்ல, வேறு யாராக இருந்தாலும் பரவாயில்ல, நம்பிக்கையாக வாங்க. வண்டி தெளிவாக இருக்குது, வண்டி தெளிவாக இருக்குது. நம்ம எப்படி வேணால் வச்சுருக்கலாம் மக்கள்ஸ். நம்ம ஒரு அதாவது ஒரு சோஷியல் மீடியாவில் இருக்கிறங்கிறப்போ கரெக்டாக இருக்கணும், எதுலையாக இருந்தாலுமே சரி. சோஷியல் மீடியாவில் இருக்கிறதுனால சொல்லலை, நார்மலாக மனுஷனா எதாக இருந்தாலும் ஓப்பனாக சொல்லி பண்ணிடணும். என்னையை பொறுத்தளவுக்கு இந்த பொய் சொல்லி இது பண்ணிலாம் ஒன்றும் வரப்போகிறது கிடையாது. நான் ஓப்பனாக இவ்வளோக்கு எடுத்தேன், இவ்வளோ கொடுக்குறேன், அவ்வளோதான் மக்கள்ஸ். இதில் ஒரு என்ன செலவு பண்ண காசு 5000 ரூபா, எனக்கு 5000 ரூபா வந்தால் போதும். எல்லாத்தையுமே ஓப்பனாக உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். இதான் இது. நீங்கள் யாராவது உங்களுக்கு தேவைப்பட்டால் கண்டிப்பாக கூப்பிடுங்க. Maruti 800 98 model, 4 owner கண்டிஷனில் இருக்குது. ஸ்மார்ட் கார்டு பண்ணிட்டாங்க, லைஃப் ஸ்டைல் இருக்குது வண்டிக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டு மட்டும் எடுக்கணும். வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 44 ரூபா சொல்கிறோம். நம்ம சப்ஸ்கிரைபராக இருந்தால் 1000 ரூபா கம்மி பண்ணிக்கலாம் மக்கள்ஸ். வந்து பாருங்கள். ஓகே மக்கள்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பதிவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களை வந்து விடைபெறுவது உங்கள் MS YouTube channel. பாய் மக்கள்ஸ்.